Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் வந்து பரமத்தி வேலூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வாளோட எழுச்சி உரை ஆற்றியிருக்காங்க. பொதுவாக ஸ்டாலின் தான் வந்து முக்கியமான பொதுக்கூட்டத்தில் வாளோட கம்பீரமாக வந்து பேசுவாங்க. ஸ்டாலினுக்கே சவால் விடுற விதத்தில் தினகரனும் வந்து வாளோட எழுச்சி உரை ஆற்றியிருக்காங்க. அப்போ வந்து தினகரன் அதிமுக திமுக ரெண்டு பேர்த்த பற்றியுமே வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதிமுகவை பற்றி தினகரன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவில் இருக்க எல்லாருமே வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்களோட பதவிக்காண்டி எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எடப்பாடி பழனிசாமி கோடநாடு வழக்கில் வந்து சிக்கியிருக்காங்க. ஆனால் அதில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இந்த கோடநாடு வழக்கை பார்த்து எடப்பாடி பழனிசாமி வந்து பயப்படுறாங்க. தான் மேலே எந்த தப்புமே இல்லாமல் இருக்கப்ப ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைக்காம இருக்கணும் அப்படின்னு தினகரன் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த துரோக கும்பலானது கண்டிப்பா வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் கூட வாங்காது அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. திமுகவை விட்டு எப்படி அதிமுகவானது நிரந்தரமா வந்துச்சோ அதே மாதிரிதான் இப்ப அதிமுகவை விட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் நிரந்தரமா வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுகவை பத்தியும் வந்து கடுமையா பேசியிருக்காங்க. திமுகவை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகல முரசொலியில வந்து என்னை பத்தி என்ன போட்டாலும் சரி அதற்கு நான் பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். முரசொலியில போயஸ் கார்டனோட கூர்க்கா அப்படின்னு வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஜெயலலிதா அம்மாவோட பாதுகாவலனா இருக்கிறதுக்கு வந்து பெருமையா தான் நினைக்கிறேன் அப்படின்னு தினகரன் வந்து சொல்லியிருக்காங்க. திமுகவானது நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியில இருந்தப்பையும் மக்களுக்காண்டி எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் செயல்படுத்தல. ஸோ இப்போ வந்து மக்கள் எதிர்பார்க்கிறது தமிழகத்தை வந்து ஆட்சி மாற்றம் நடக்கணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுக இவங்களை தோற்கடிச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது ஆட்சி அமைக்கணும், அதற்கு வந்து மக்களாகிய நீங்கள் வந்து ஒத்துழைப்பை கொடுக்கணும் அப்படின்னு தினகரன் வந்து கம்பீரமா வந்து எழுச்சி உரையாற்றியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.